என்னுடைய மூன்று வயது குழந்தை காலையில் இருந்து அழுது கொண்டிருக்க முடியவில்லை அதனால் தான் என்னால் குறித்த நேரத்திற்குள் அரசவைக்கு வர முடியவில்லை குழந்தையை சமாதானப்படுத்த முடியவில்லையா உண்மையை நான் நடந்ததை சொல்கிறேன் கேளுங்கள் காலையில் எழுந்தவுடன் என் குழந்தை கரும்பு கேட்டது நானும் வாங்கி தந்தேன் அதை பிழிந்து சாறு தரும்படி கேட்டது நானும் அவ்வாறே செய்து ஒரு கோப்பையில் உச்சி கொடுத்தேன் உடனே கோப்பையில் இருந்த கரும்பு சாற்றை தரையில் கொட்டிவிட்டு தரையில் ஓடும் சாற்றை மீண்டும் கோப்பையில் எடுத்து தர சொல்லி பிடிவாதம் செய்தது அது என்னால் எப்படி முடியும் அது முடியாத காரியம் என்று சொன்னாலும் கேட்கவில்லை அதனால்தான் தான் எனக்கு தாவரமாகிவிட்டது ஒரு குழந்தையை சமாதானப்படுத்த தெரியாத உன்னை அரசவை புலவர் என்று சொல்வதற்கே வெக்கமாக உள்ளது உலகிலேயே கடினமான செயல் என்றால் அழுகின்ற குழந்தையை சமாதானப்படுத்துவது மட்டுமே நீங்கள் எப்பொழுதாவது அழுகும் குழந்தையை சமாதானப்படுத்தியுள்ளீர்களா மன்னரிடமே கேள்வி கேட்கிறாயா என்ன ஒரு ஆணவம் உனக்கு சரி மன்னா நான் குழந்தையாக மாறி அழுகிறேன் என்னை சிரிக்க வையுங்கள் பார்க்கலாம் எனக்கே சவாலா

குழந்தாய் எனக்கு பிடிக்காத படிப்பு எது அது போய் எலிக்கிட்ட கேளுங்கடா அடே அறிவு கட்ட மங்குனி அமைச்சர்களே குழந்தையின் அழுகையை நிறுத்துங்கடா நான் வழுகும் குழந்தையை சிரிக்க வைக்கிறேன் பாருங்கள் அங்கே பாரு காகம் பறக்கிறது போடா லூசு காகம்னா பறக்க தான் செய்யும் மண்ணா நான் முயற்சி செய்கிறேன் குழந்தாய் அடே முட்டாள் அமைச்சரே அங்க உட்கார்ந்து இருக்கிறாங்களே பிரின்சிபல் அவங்க கிட்ட போய் கேளுங்க நான் அழகையை நீட்டிக்கிறேன் மண்ணா குழந்தாய் நான் உனக்கு நீச்சல் கத்து தரட்டுமா தரையில எப்படி நீச்சல் அடிக்க முடியும் முட்டாள் காவலரே நான் பொம்மை தரட்டுமா நீ வைத்து விளையாடுகிறாயா போடா முட்டாள் அமைச்சரே நான் சிரிக்க மாட்டேன் நான் ஒரு யோசனை சொல்லட்டுமா போதுமடா உங்கள் அறிவு கட்ட ஆலோசனை உனக்கு வேறு என்ன வேண்டும் நான் உனக்கு பாட்டு பாடட்டுமா

ஆனால் இது நல்ல பழக்கம் ஆமாண்ணா தென்னாலினாமா நம் நாட்டு இளைஞர்கள் செல்போனால் சீரழிகிறார்கள் அவர்களை அதிலிருந்து மீட்க ஏதாவது வழி கூறுங்களேன் மன்னா மாணவர்கள் மிக முக்கியமானவர்கள் அவர்கள் தான் நம் நாட்டின் வருங்கால தூண்கள் முதலாவது பெற்றோர்கள் தங்கள் செல்போன்களை குழந்தைகளிடம் கொடுப்பதை தவிர்க்க வேண்டும் அடுத்ததாக குழந்தைகள் கண்ணால் பார்ப்பதை அப்படியே செய்யும் ஆற்றலுடையவர்கள் எனவே பெற்றோர்கள் வீட்டில் அதிக நேரம் தொலைக்காட்சியுடனும் தொலைபேசியுடனும் நேரத்தை செலவழிக்காமல் தங்கள் குழந்தையுடன் சேர்ந்து உண்பதும் விளையாடுவதும் பேசுவதுமாக நேரத்தை செலவழிக்க வேண்டும் போனில் விளையாடாமல் ஒரு மணி நேரமாவது ஓடி ஆடி விளையாட வேண்டும் இன்றைய சூழ்நிலையில் போன் இல்லாமல் இருப்பது கடினம் தான் உங்களால் முடியுமா நீ என் கண்களை மட்டுமல்ல நம் நாட்டு மக்கள் அனைவரின் கண்களையும் திறந்து விட்டாய் நம் நாட்டில் உள்ள அனைவரும் தென்னால கூறியதை கடைபிடிக்க வேண்டும் செல்போனை தேவைக்கு மட்டும் பயன்படுத்த வேண்டும் இதுவே என் கட்டளை என் கட்டளை ハ <laughs> ハ